அதிமுக பொதுச் செயலாளரை தற்குறி என்று விமர்சித்ததோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவிற்கு நான்காவது இடம் கூட கிடைக்காது என கூறியிருந்த அண்ணாமலை தற்போது பழனிசாமி தலைமையில் தேர்தலை சந்திக்க உள்ளதாக பேசியுள்ளது நகை முரணை ஏற்படுத்தியுள்ளது.
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சையின்களே பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கேட்டு தலைவர்கள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். நான்காவது இடம் கூட கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது.
தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி.